Mahanadi சீரியலில் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போது காவேரிக்கு விஜய் மூலமாக எல்லாமே தெரிய வருது. ரொம்ப தெளிவாக விஜய் வந்து சொல்கிறாரு, ராகினியோட சூழ்ச்சியால் தான் இவ்வளோ பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் சொதப்புனதை பற்றியும் எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட உடனே காவேரி விஜய் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன மன்னிச்சிருங்க விஜய், எல்லாரும் பேசினாங்க அப்படின்னு நானும் உங்களை பேசிட்டேன் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ண முடியும், உன்னோட சூழ்நிலை அப்படி, அதனால நீ அப்படி நடந்துக்கிட்ட, ஆனால் நானுமே உன்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டேன் காவேரி. தாத்தா சொன்னார், நீ எவ்வளோ சங்கடப்பட்டிருப்ப, உன் குடும்பத்தில் எவ்வளோ சங்கடப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம், ஆனால் உங்கள் குடும்பமும் எனக்கு வேணும், நீனும் வேணும் காவேரி, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்றா சமாளிப்போம் அப்படின்னு உடனே காவேரியுமே சொல்கிறாங்க, ஆமாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம சமாளிப்போம், அம்மாவை எப்படியாவது சம்மதிக்க வைக்கலாம், நம்ம அப்போ திரும்பவுமே லவ் பண்ணி திரும்பவுமே கல்யாணம் பண்ணுற மாதிரி தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சரி சரி அம்மா வந்து திட்டுவாங்க, ரொம்ப லேட் ஆகுது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிற காவேரி போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நான் நல்லா திட்டிவிட்டு வந்துட்டேன், சீக்கிரமே நான் வீடு காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், நல்லா திட்டிட்டு வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காவேரி அங்கே போய் அவங்க அம்மாட்ட சொல்லி சமாளிக்கிறாங்க. ஏன் அவ்வளோதான், இன்னொரு தடவை அந்த பக்கம் போனேன்னா காலை உடைச்சிருவேன், இதோட நிப்பாட்டிக்கோ, அவன் சங்காத்தமே நமக்கு வேணாம் அப்படின்னு சாரதா எப்பவும் போல ஒரு பக்கம் கத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நர்மதா வராங்க. வந்த உடனே தெரியாமல் விஜய் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மாமா ரொம்ப thanks, நான் அந்த ப்ராஜெக்ட்லேயே நான் பண்ணதான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டாக செலக்ட் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, எல்லா கிரெடிட்டுமே உங்களுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா ஒரு பக்கம் வந்து thanks சொல்கிறாங்க. அப்போ வந்து சாரதா வெளியில் வர விஜய் வந்து நர்மதா வந்து ஒழிக்கிறதுக்கு அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அப்கமிங்கில் சாரதாவை மீறி எப்படி விஜய் காவேரி ஒன்று சேர போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.